ஓம் சாய்ராம். என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆடியோ மூலியம் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சாய்ராம், லாஸ்ட்டாக நம்ம சீரடி போயிட்டு வரும்போது அங்கே ஒரு இன்சிடெண்ட்டு. ஸோ ஒருத்தர் அவரோட அனுபவத்தை ஷேர் பண்ணியிருந்தார். ஆக்சுவலி என்னென்னா, அப்போ நம்ம துவாரகமாயில் எப்பவுமே நல்லா பிரார்த்தனையோடது முக்கியமானவங்களோடதெல்லாம் படிச்சுட்ருப்போம். அவங்க வேண்டுதல் என்ன ரொம்ப முக்கியமானது, சீரியஸாக இருக்கிறவங்க, உடம்பு சரியாமல் இருப்பாங்க, ரொம்ப பண நெருக்கடியில் இருப்பாங்க, இல்லை வேலையே கிடைக்காம ரொம்ப கஷ்டத்தில் இருப்பாங்க. இது மாதிரி ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ அவங்களதெல்லாம் வந்து நான் ரொம்ப வந்து முக்கியமானதெல்லாம் வந்து நான் துவாரகாமாயில் இப்போல்லாம் துவாரகாமாயி முன்னெல்லாம் ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லலாம் துவாரகாமாயெல்லாம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். நிறைய டைம் நான் உட்காந்து படிச்சிருந்தேன். இப்போ துவாரகாமாயி பயங்கர கும்பலாகிடுச்சு. அதனால் என்ன பண்ணுறதுன்னா, குருஸ்தானத்துக்கு வந்தது. குருஸ்தானத்தெல்லாம் அந்த மத்தியான டைம்லலாம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். வீக் டேஸ் இல்லாமல் புதன்கிழமை, செவ்வாய்க்கிழமை, திங்கக்கிழமை இந்த மாதிரி நேரத்துலலாம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இப்போ நாளை விட அங்கேயும் அதிகமாக தான் இருக்குது. இந்த க அந்த மாதிரி டைமில் நான் போயிட்டு உக்காந்துட்டு படிச்சுட்டு இருக்கும்போது ஒரு சின்ன புக்கில் வச்சு நான் தேவையானதெல்லாம் முக்கியமானதெல்லாம் படிச்சுட்டு இருந்தேன். அப்போ உங்களுக்கு இதெல்லாம் ரெடி ஆகணும் அப்படின்னு. இப்போ நான் குருஸ்தானம் சாஞ்சு படிச்சுட்டு இருக்கும்போது பக்கத்தில் வந்து ஒருத்தர் வந்து உக்காந்தாரு. நான் பார்த்து தெரியுது, நமஸ்காரம் பண்ணுற மாதிரி நமஸ்காரம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் உட்காந்து படிச்சுட்டு இருந்தோம். அவருக்கு கொஞ்ச நேரம் வேண்டி அவர் ஏதோ பாபாவை வேண்டிட்டு தியானம் மாதிரி பண்ணிட்டு அதுக்கப்புறம் என்னையே பார்த்துருந்தாரு. நான் என்ன பண்ணுறேன், என்ன புக்கு வச்சு படிச்சுட்டு இருக்கிறேன்ற மாதிரி அவர் பார்த்துருந்தாரு. ஆக்சுவலி அது அப்புறம் நோட்டு மாதிரி இருந்தது. நானும் எனக்கு புரியுது அவர் எங்கே அப்புறம் கொஞ்ச நேரம் எனக்காக வெயிட் பண்ணுற மாதிரியே இருந்தது. அவர் என்கிட்ட பேசணும் அப்படின்ற மாதிரி எனக்கு புரிஞ்சுது. ஆனால் நான் எல்லாமே அப்போ நான் முடிக்கிற டைம் தான். அப்போ நான் ப எல்லாம் பிரார்த்தனை எல்லாம் படித்து முடிச்சுட்டு பாபா கிட்டே வேண்டிட்டு இந்த மாதிரி எல்லாருக்கும் நல்லது நடக்கணும் பாப்பா, அவங்க என்னென்ன வேண்டுதல் வச்சாங்களோ அத்தனை வேண்டுதலும் நடத்தி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் மனசார அப்பாட்ட வேண்டிட்டு குருஸ்தானத்தில் அவரோட குருகிட்டையும் வேண்டிட்டு நான் எழுதி இருக்கும்போது அவர் பேச ஆரம்பித்தார். சொல்லுங்கள் அப்படின்னா அவன் பேசும்போது தான் நீங்கள் என்ன படிக்கிறீங்க, என்ன ப எழுதிருந்தீங்க, என்னென்ன ஏதாவது அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க ஒரு பிரார்த்தனை தான், என்ன பிரார்த்தனை, எங்கே இருக்கிறீங்க, என்ன அப்படிலாம் கேட்கும்போது அப்போ நான் சொன்னேன் நம்மளோட சென்டரை பற்றி சென்னையில் இருக்கிறோம்னு. அப்போ அவர் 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 அவரோட இதை சொல்ல ஆரம்பித்தார். சார் நம்ம எனக்கு தெரியுது படிக்கும் போது இது மாதிரி எதாக இருக்கும்னு நான் நினச்சேன், என்னை பற்றி உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் எதாக இருந்தாலும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், தெரிஞ்சுக்கிட்டோம், பாபா எனக்கு செஞ்ச அதிசயத்தை பற்றி நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நாங்கள் அப்படியே பேசி அந்த இடத்த விட்டு கொஞ்சம் தூரம் வெளியே வந்து மியூசியத்துக்கு பக்கத்தில் ஒரு இடம் இருக்கும். ஸோ அந்த இடத்துல ஃப்ரீயாக இருக்கும். அந்த இடத்துல உட்காந்துட்டு பேச ஆரம்பித்தோம். அப்போ பேச ஆரம்பிக்கும் போது அப்போ அவர் சொன்னது தான், அவர் வந்து கிருஷ்ணராம் கிருஷ்ணராம் ஆமாம் கிருஷ்ணராம் தான் நினைக்கிறேன், கிருஷ்ணராம் சொல்லிட்டு பேச ஒரு பேர். அவங்க வந்து ஆந்திராவில் சேர்ந்தவங்க. அவர் வந்து ஒரு ஏழ்மையான ஒரு குடும்பத்தில் இருந்து படித்து கவர்மெண்ட் ஜாபுக்கு போனார். ரொம்ப ஏழ்மை. சொல்லுவார், சாய்ராம் நாங்கள் நாங்கள்லாம் மூணு வேளையெல்லாம் சாப்பிட்டதே இல்லை என் வாழ்க்கையில். நாங்கள்லாம் வர வருஷத்துக்கு ஒரு டைம் அந்த மாதிரி நேரத்தில் தான் மூணு வேளையே நாங்கள் சாப்பிடுவோம். அப்படின்னா பண்டிகை நேரத்தில் மட்டும்தான் எங்களுக்கு அந்த சந்தர்ப்பம் எங்களுக்கு கிடைக்கும். கஞ்சி குடிப்போம், ரெண்டு வேளை தான் சாப்பாடு இருக்கும். நைட்டு காலையில், மத்தியானம் இருக்கு இருக்கவே இருக்காது. நைட்டு அப் காலையில் எதுவும் ப அது நைட்டு காலையிலன்றது நைட்டு செஞ்ச மிச்சத்தை காலையில் நாங்கள் சாப்பிடுவோம்.
மதியானம்லாம் எங்களுக்கு இருக்காது. ஸ்கூலில் சம்டைம்ஸ் கொடுப்பாங்க, அதெல்லாம் சாப்பிட்டுது. அப்புறம் காலேஜெல்லாம் போகும்போது பெருசாக இருக்காது. இப்படியே இருந்து நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு நான் போய் அப்புறம் எனக்கு கவர்மெண்ட்டில் வேலையும் கிடச்சிது. நான் எழுதி பண்ண எழுதி போட்டேன். என்னோடய படிப்பு எக்ஸாமில் எழுத சொன்னாங்க. ஆனால் விவோ மாதிரி அவர் சொன்னார் சிலது எனக்கு அது புரியல. அவர் விவோ டைப் மாதிரி இப்போ நம்ம எப்படி சென்னை ச- ஊர் சைடில் விவோ இருக்கிற மாதிரி அங்கே ஒரு ஆஃபீஸர் போஸ்டிங் மாதிரி அது கிடைக்கிது அவருக்கு விவோ மாதிரி. ரொம்ப அப்போ என் வறுமை நிலையெல்லாம் தாண்டி நாங்கள் நல்லா போகிறோம். அப்புறம் எனக்கு கல்யாணம் ஆகுது. எங்கள் வாழ்க்கை ஸ்மூத்தாக போயிட்டே இருக்குது. அப்போது என்ன ஆகிடுதுன்னா சாய்ராம் நினச்சி பார்க்க முடியாத ஒரு கஷ்டம் ஒன்று வருது. அப்போ என்னென்னா நாங்கள் வந்து நான் ஒரு மலை பிரதேசத்துக்கு போக வேண்டியதாக இருந்தது. அந்த கரடு முரடான ஜீப்பில் ஏறி அங்கே போய் அவங்கள ப மக்களை பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. அப்போ அந்த ஏறும்போது அந்த ஜீப் ஒரு பெரிய நிலை தடுமாறி கவுந்துடுது. கவுரும் போது எனக்கு என் மேலே வந்து ஒரு பெரிய வெயிட்டு மாதிரி, அவர் சொன்னது என்னமோ சொன்னார், அது மாதிரி ட்ரம் மாதிரி ஏதோ அது வந்து அவர் முதுகில் விழுந்துடுது. ஸோ அப்போ வந்து டோட்டலாக வந்து ஸ்பைன் கார்டை வந்து பயங்கரமாக அடி வாங்கிடுது. சமாளிக்க முடியாத தாங்க முடியாத அளவுக்கு ரொம்ப ரொம்ப வெயின் வலி அதிகம். அப்புறம் எங்களை போய் ஹாஸ்பிட்டலில் போய் பார்க்கும்போது சேர்க்குறாங்க. சேர்க்கும் போது இப்போ ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு ஒரு பெரிய ஹாஸ்பிட்டலில் இல்லை ஃபுல்லாக உங்களுக்கு வந்து அங்கங்கே வந்து ஸ்பைன் கார்டில் பெரிய இடத்துல வந்து பாதிப்பு உண்டாயிடுச்சு, ப்ரோன்லாம் உடஞ்சிருச்சு, இதை வந்து நம்ம இது தான் பண்ணணும், ஃபுல்லாக நெட்டு போல் அந்த மாதிரி ஏதோ சொல்கிறாங்க. அந்த மாதிரிலாம் மாற்ற வேண்டியது இருக்குது. இது வந்து ரொம்ப ரொம்ப எக்ஸ்பென்சிவ், ஒரு எலும்பு ரெண்டு எலும்புனா பரவாயில்ல, உங்களுக்கு இது ஏகப்பட்ட இடத்துல அடி வாங்கியிருக்கு, ரொம்ப இன்ஜுரி ஆகிருக்கு அப்படின்னு ரொம்ப பயமுறுத்துறாங்க. சரி நம்மளால் முடிஞ்சது பார்க்கலாம் அப்படின்போது இந்த அட்மிட் பண்ணி இந்த இது செய்ய பண்ணதுக்குக்கே எனக்கு கிட்டத்தட்ட நான் சேவிங்ஸ் கவர்மெண்ட்டில் சேர்த்து வச்ச காசு கிட்டத்தட்ட நான் சேர்ந்து நான் ஒரு ஒன்றரை ஒரு ரெண்டு வருஷம் தான் ஆயிருக்கும் சார். அதுக்குள்ளே எனக்கு அந்த அளவுக்கு இருக்க காசு போதான் ஹாஸ்பிட்டலுக்கு போன நேரத்துக்கு நிறைய செலவாயிடுமே. செக்கிங் இது பார்க்கும்போது போதும் அது வந்து பல லட்சங்கள் தாண்டலாம், ஒரு ஐம்பது லட்சம் அறுபது லட்சம் கிட்ட செலவாகும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லும்போது என்னால் அவ்வளோலாம் கொடுக்க முடியாது. எனக்கு அந்த அளவுக்கு எதுவுமே யாருமே இல்லை. நாங்கள் ஒரு ஏழை குடும்பம், இப்போ தான் நாங்கள் வரோம். எனக்கு அது செஞ்சால் கூட அதுலேயும் சரி கடன் வாங்கி நம்ம செய்யலாம் அப்படின்னாலும் அதில் எத்தனை சதவீதம் வந்து இது வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் இருப்பீங்க, பழையபடி நடப்பீங்க, பழையபடி செய்வீங்கன்னு என்னால் கேரண்டி கொடுக்க முடியாது அப்படின்றாங்க. சரி அப்போ அதை விட்டுட்டு நான் அதுவும் கேரண்டி இல்லைன்னும் போது அப்போ என்ன பண்ணுறது? அப்போ நாங்கள் வந்து புத்தூர் கட்டு மாதிரி அந்த மாதிரிலாம் நாங்கள் போடுறோம் வாங்க வாங்கன்னு. அந்த மாதிரி போடும்போது தான் வலி, ஐயோ ஒரு ஒரு நிமிஷமும் தாங்க முடியாத வலியாக இருக்கும். பெருசாக ஒன்றும் மாற்றம் அவங்க கேட்டால் காய் காலில் எதனாலும் நம்ம பண்ணிடலாம், ஸ்பெயின் காடெல்லாம் இருக்குது, அதுவும் நிறைய இடத்துல உடஞ்சிருக்கிறதுனால கொஞ்சம் கஷ்டம், சரி பண்ணலாம், ஆனால் அது வந்து ரொம்ப நாள் ஆகும், ரொம்ப வருஷம் கூட ஆகும் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து அவங்களுக்கு பாதிப்பு இல்லாமல் நடக்கலாம் நடக்காமல் போகலாம் அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. ஆனால் வேறு வழியில் அப்படியே போகும்போது அதுக்கும் எங்ககிட்ட அந்த காசெல்லாம் நிறைய செலவாகி கடன் வாங்கி கடன்னா எங்களால் கட்ட முடியாத அளவுக்கு நானும் வேலைக்கு போகல, என் மனைவி ஒண்டி தான் வேலைக்கு போகிறாங்க. எங்கள் அம்மா வயசு எங்கள் அப்பா அம்மா வயசானவங்க, அவங்களால முடிஞ்சது ஏதோ உதவி செய்கிறாங்க, அவ்வளோதான்.
என்னை பார்த்துக்கதே உதவி. ஏன்னா நான் படுத்தா படுத்த மாதிரி இருப்பேன், உக்காந்தா என்னை தூக்கி உக்கார வச்சா உக்காந்த மாதிரி இருப்பேன் தவிர எனக்கு எந்த வலிக்கும், ரொம்ப நேரம் படுத்தாலும் ரொம்ப நேரம் வலிக்கும், உட்கார வச்சாலும் வலிக்கும். என்னால் தனியாக என்னால் ஏஞ்சி எதுவுமே என்னால் செய்ய முடியாது. என்னை யார் பாத்ரூம் போகணுன்னா கூட என்னை யாரோ கூட்டிகிட்டு போகணும், இல்லைன்னா பெட் பேனில் தான் வைக்கணும். அந்த மாதிரி மோசமான நிலைமைக்குள்ளே நான் ஆகி ஆகிட்டேன். என்னால் தாங்க முடியல சாய்ராம். நாங்கள் ஒன்றும் சந்தோஷமாக, ஐயோ கொஞ்ச நாள் சந்தோஷமாக இருந்தோம், இப்போ நாங்கள் வேதனைப்படலாம் அப்படின்றத நாங்கள் லாஸ்ட் ஸ்டார்டிங்லேருந்தே வேதனையில் தான் நாங்கள் வாழ்ந்தோம். கொஞ்சம் வருஷம்தான் நாங்கள் சந்தோஷமாக இருந்தோம், நானும் எங்கள் அம்மா அப்பாலாம். அதுக்குள்ளே இருந்து எங்களால் எங்கள் அப்பாவால் எங்கள் அம்மாவால் வயசான காலத்தை ஜீரணிச்சிக்கவே முடியல. நாட்கள் போக போட வறுமையும் கஷ்டமும் அதிகமாக ஆக ரொம்ப வேதனையாக இருக்கேன். நான் கடன் வாங்கினதுலேருந்து என் என்னை வந்து பார்ப்பாங்க, திட்டு கோபமாக வருவாங்க. என் நிலைமையை பார்த்துட்டு ஒன்றும் சொல்லாமல் போய்டுவாங்க. அதுக்கப்புறம் கூப்பிட்டு என் மனைவியை திட்டுவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்ககிட்ட இருக்கிற ஜுவல்ஸு அவங்க அம்மா கிட்ட வாங்கிட்டு அவங்க அப்பா அம்மா கிட்ட, அவங்களும் ஒன்றும் ரொம்ப பெரிய பணக்காரங்க, அவங்க ஒரு ஆவரேஜான குடும்பம் தான். அப்போ அவங்ககிட்டேருந்து அவங்க எவ்வளோ சமாளிப்பாங்க. இப்போ எங்கள் மனைவி தான் கூனி குறுகி நிற்பா. அதனால எனக்கு என்ன ஆகும்னா, சாய்ராம் ஏன் வாழணும், எதுக்கு வாழணும், உடம்பும் முடியல, ஏந்திரி நான் போய் தற்கொலை பண்ணிக்கலாம், என் வீட்டுக்கு கிணறு பின்னாடி இருக்குது, தற்கொலை பண்ணிக்கலான்னா கூட யாரும் என்னை கூட்டிகிட்டு போனால் தான் என்னால் போய் தற்கொலை பண்ண முடியும். நானே ஏஞ்சி போய் கூட பண்ண முடியாது. அப்போ எவ்வளோ ஒரு துர்பாக்கியசாலியான நிலைமையில நான் இருக்கிறேன் பார்த்தீங்களா சார் அப்படின்னாரு. கேட்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது அது எனக்கே, என்ன இப்படி சொல்கிறீங்களே அப்படின்னு. ஆமாம், அந்த அளவுக்கு, ஏன்னா யாரோ கூட்டிகிட்டு போக முடியாது அந்த அளவுக்கு, நானே ஏஞ்சி கூட நடக்க முடியாது, எதுவுமே என்னால் பண்ண முடியாது. அப்படி இருக்கும்போது நான் என்ன பண்ண முடியும் அப்படின்போது ரொம்ப வேதனையாக இருந்தது. அப்படி காலங்கள் போய் நான் ரொம்ப மன உளைச்சலுக்குள்ள உளைச்சலானேன். சாய்ராம் இப்போ அவர் சொன்னது, இப்போ நீங்கள் இருக்கிறீங்க, இப்போ நம்ம பேசுறதுக்கு மாதிரி இத்தனை அஞ்சு நிமிஷமா பத்து நிமிஷம் போச்சு தெரியல. ஆனால் நான் தனிமையாக இருக்கும்போது ஒரு நிமிஷம் போகணுன்னா எனக்கு ஒரு வருஷம் போகிற மாதிரி இருக்கும். ஒரு மணி நேரம் போனோன்னா எனக்கு பன்னெண்டு வருஷம் போன மாதிரி இருக்கும். அவ்வளோ ஒரு டைமே போகாது. ஒரு நைட்டு போகணுன்னா ஒரு யுகமே போகிற மாதிரி இருக்கும். எப்போ அவ்வளோ ஒரு வேதனை, அவ்வளோ ஒரு கஷ்டம், அவ்வளோ ஒரு நரகம் நான் அனுபவித்தேன் நான். அப்படி போயிட்டு இருக்கும் போது ஒரு நாள் ஒரு ஒரு நாளைக்கு இருக்கும், நான் நைட்டில் அப்படியே ப எனக்கு தூக்கம்லாம் வராது சார். படுத்து எவ்வளோ நேரம் தான் படுத்தேனே நமக்கு தூக்கம் வரப்போகுது. அப்படியே நான் மயங்கி ஒரு நேரம் நான் தூங்கிட்டேன். திடீர்னு பார்த்தா ஒரு கனவு. அந்த கனவுல வந்து பாபா என் பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்கிற சாய்பாபா. எனக்கு ஷீ சீரடி சாய்பாபா வந்து தெரியும், ஆனால் நான் கும்பிட்டதில்லை. ஆனால் எனக்கு தெரியும். ஒரு தானே அவர் கோவிலெலாம் தாண்டி தான் நான் வேலைக்கு போகிற இடத்துல அவர் கோவிலை தாண்டி தான் போனேன். நான் ஒரு தடவை கூட போனதில்லை. அப்போ என்னென்னா, என் என் உடம்ப அவர் வந்து ஜிப்பு மாதிரி பேக்லேருந்து அப்படி திருப்புற மாதிரி திரு ஜிப்பை அவுத்து அப்படி ஓப்பன் ஆகுமோ அந்த மாதிரி தலையிலேருந்து என்னமோ இப்படி ஜிப்பு மாதிரி ஓப்பன் பண்ணுற மாதிரி என் உடம்ப பண்ணுறாரு. இப்போ கவுந்தடிச்சு படுத்திருக்கிறேன். அப்புறம் என் உடம்புக்குள்ளே அவர் கையை விட்டு என்னமோ பொருள் எடுக்கிற மாதிரி என்னமோ எடுக்கிற மாதிரி எடுத்து அந்த என்னோடய எலும்புங்களெல்லாம் எடுத்து எடுத்து தொடச்சி தொடச்சி அவர் துணிகளை தொடச்சி தொடச்சி திருப்பி அங்கேயே வைக்கிறாரு. வச்சுட்டு திருப்பியும் வந்து மூடிடுறாரு. மூடிட்டு மிச்சம் பார்த்துட்டு நீ ஷீரடிக்கு வா, மற்றதெல்லாம் அங்கே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவாக பேசிட்டு சீரடிக்கு வா, நான் மற்றதெல்லாம் அங்கே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கனவு க சொல்கிறேன். அதுக்கப்புறம் மறைஞ்சிடா, கனவும் கலைஞ்சிருது. அப்போ வந்து அந்த கோழி கூவுற அந்த சத்தம், கொக் அந்த இந்த சத்தமோ அந்த இதெல்லாம் கரெக்டாக இருந்தது. அப்போ நான் நீ ஏஞ்சி என் பொண்டாட்டிகிட்ட வந்து எழுப்புறேன். அப்போ என்ன ஒரு மாற்றம் வந்தது அப்படின்னா, நான் உடல் ரீதியாக ரொம்ப ஒல்லிய, மன உடல் ரீதியாகவும் கையில் வருமானம் இல்லாதனால என்னோடய குரல், என் உடம்பு சம்மந்தப்பட்டது ரொம்ப கம்மி, பேசும் திறன் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். என் பேச்சு சத்தமாக பேச, இங்கே வாங்க அப்படின்னு கூட என்னால் சத்தமாக பேச முடியாது. ரொம்ப குழந்தைத்தனமாக ரொம்ப கம்மியாக இருக்கும். அப்போ நான் என் ஒய்ஃபை த தட்டி நான் கூப்பிட்டு எனக்கு த இந்த மாதிரி ஒரு கனவு வந்ததுன்னு அவர்கிட்ட நான் சொல்ல, அப்போ அவ என்கிட்ட ஒரு விஷயம் சொன்னால், பேசிட்டு கனவெல்லாம் கேட்டு ரொம்ப சந்தோஷம், பரவாயில்ல ஏதோ நல்லது நடக்கும், காலையில் நடந்தால் அப்போ நல்லது நடக்கும். அப்போ கவனிச்சுட்டு அவ ஒன்று சொன்னால், உன்னோட குரல் வந்து கொஞ்சம் சத்தமாக இருக்குது, நீ ஏதோ ஒன்று உன் உடம்புக்குள்ளே ஏதோ ஒரு சக்தி பூந்த மாதிரியோ இல்லை ஏதோ ஒன்று மீன் பழையதில் வந்து ஓரளவுக்கு வந்திருக்கு, உன் குரல் இவ்வளோ வந்து தெளிவாக இருக்காது, நீ பேசுறதே ஒளர்ற மாதிரி இருக்கும் அடிப்பட்ட பின்னாடி, இப்போ வந்து ரொம்ப தெளிவாக பேசுகிற மாதிரி இருக்குது, இதுவே ஒரு கடவுள் வந்ததுக்கான சாட்சி தான், அப்போ நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லி அப்போ எங்கள் அம்மாட்டெல்லாம் சொல்லும்போது சந்தோஷம்ப்பா போகலாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு என்ன நாங்கள் எங்களுக்கு ஆந்திராலேருந்து ஒன்றும் அவ்வளோ தூரம் இல்லை, சரின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து வண்டியை பிடிச்சி, ஏன்னா என்னால் இது பண்ண முடியாது, அப்போ வந்து ஆம்புலன்ஸ் மாதிரி ஒரு வண்டியை படுத்து நாங்கள் படுத்து நாங்கள் ஷீரடிக்கு போகிறோம். அப்போ ஷீரடி போய் எங்கே போகுது, நான் என்ன எப்படி பார்க்குறது, நான் என்னை ஷீரடி மண்ணிலே விட்டுறேன், என்ன ஆனாலும் பரவாயில்ல அவர்கிட்ட நான் ஒப்படைச்சிடறேன் அப்படின்னு ஷீரடிக்கு போகும்போது அவங்க அங்கே போயிட்டு ஹாஸ்பிட்டலில் வந்து என் ஆஃபீஸில் பேசும்போது அவங்க சொன்னாங்க, உக்காந்துருக்கு அதான் இந்த வீல் சேர் மாதிரி வச்சு என்னை கூட்டிகிட்டு போய் சாமிக்கு தரிசனம் பண்ண கூட்டிகிட்டு போனாங்க. அதுதான் ஃபஸ்ட் டைம் போகும்போது எனக்கு சந்தோஷமாக இருந்தது. அங்கே போய் நான் அங்கே போகிறோம், என்னை கூட்டிகிட்டு போய் கோவிலில் வந்து எனக்கு உடனே உடனே உள்ளே விட்டுட்டாங்க. அந்த இடத்துல ஒன்றுமே யாருமே அவ்வளோ கும்பல். ஆனால் எனக்குன்னு இந்த ஸ்பெஷல் இப்போ பார்த்தோன்னா உடம்பு சரியாதவொன்னே முதல்ல என்னை எடுத்துகிட்டு போய் உள்ளே நிற்க வச்சுட்டு ஓரமாக நிற்க வச்சுட்டாங்க. ஆரத்தி ஸ்டார்ட் ஆன நேரம் எனக்குன்னு ஒரு இடமும் கொடுத்தாங்க. ரொம்ப கும்பல் தான் இருந்தாலும் எனக்கு இடம் கொடுத்து நிற்க வச்சு பரவாயில்ல நீ பாரு அப்படின்னாங்க. சாய்ராம் ஒரு நிமிடம் பார்க்கும்போது அவரோட கண்ணு இருக்குது பாரு, அப்பா அது என்ன கண்ணு சாய்ராம், அவரோட கண்ணு பேசுது சாய்ராம். அந்த கண்ணு அவர் கண்ணை மட்டும் பார்க்குற, அவர் கண்ணில் சொல்கிற மாதிரி இது, பயப்படாத நான் இருக்கிற உன்னை பார்த்துக்குவேன், நீ கவலைப்படாத அப்படின்ற மாதிரி இருந்தது. கண்ணுலேருந்து என்னால் தா அவர் கண்ணே பார்க்க முடியல, தார தாரியாக தண்ணி ஊற்றுது. அப்புறம் நான் அவர்கிட்ட சொல்கிறேன், என்னை எப்படியாச்சும் காப்பாற்றிட்டு பாபா அப்படின்னு சொல்கிறேன். அப்படியே என் கண்ணுக்கு மட்டும் ஒரு பூ விழுற மாதிரி ஒரு உணர்வு எனக்கு தெரியும். என் கண்ணுக்கு மட்டும் அது எனக்கும் தெரியுது, ஒரு பூ அவர் தலையிலேருந்து விழுற மாதிரியே. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஆனால் அந்த ஆர்த்தி முடியுது, எல்லாரும் கிளம்புறாங்க. உண்மையாகவே சொல்லணுன்னா, ஒரு நான் உங்ககிட்ட ச ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி ஒரு நிமிஷம் ஒரு நொடி போனனாலே எனக்கு ஒரு யுகம் மாதிரி தோணும். அத்தனை மணி நேரம் நான் உக்காந்துருக்கிறேன், எனக்கு அரை நிமிஷம் தான் ஆன மாதிரி இருந்தது சாய்ராம். மணி ஆயிடுச்சு, அவங்களும் இவ்வளோ நேரம் உட்கார வச்சு எனக்கு போங்க அப்படின்னு சொன்னாங்க. நானும் ஒய்ஃபை கூட்டிகிட்டு வந்துட்டேன், எனக்கு கும்பல் அடுத்தது அடுத்ததுன்னு வர்றதுனால.
எனக்கு அது ஒன்று சொல்ல முடியாத ஒரு சந்தோஷம். இப்படி ஒரு இவ்வளோ நேரம் நான் உக்காந்து எவ்வளோ நாள் ஆயிடுச்சு அந்த மாதிரி உக்காந்து, எத்தனை மாதங்கள் ஆயிடுச்சு நான் இப்படி உக்காந்து அவரை தரிசனம் பண்ணது. அதுக்கப்புறம் எனக்கு அங்கே போயிட்டு வந்த பின்னாடி எனக்கு ஷீரடியிலே இருக்க இருக்க என் உடம்புல எனக்குள்ளேயே நிறைய மாற்றங்கள் தெரிஞ்சுது. உடம்புல ஒரு ஏதோ ஒரு சக்தி பூஞ்ச மாதிரி ரொம்ப நேரம் படுத்திருந்தேன் நான் கொஞ்ச நேரம் உட்கார்ற மாதிரி, நானே உக்காந்துக்கிற மாதிரி, ஏஞ்சிலாம் இல்லை யார் பிடிச்சாலும், ஆனால் ரொம்ப நேரம் உட்கார மாதிரி, முன்னெல்லாம் ஒரு குறிப்பிட்ட நேரம் வந்து நான் நானே சாஞ்சிருவேன். ஆனால் இப்போ நானே நீ ரொம்ப நேரம் நிற்கிற மாதிரி. அப்புறம் டெய்லியும் திருநீர் அப்பாவோட விபூதி தான் எடுத்து எடுத்து நான் மருந்து மாதிரி போட்டுக்கிறது. அப்போ எப்போ தெரியுதெல்லாம் டப்பா ஃபுல்லாக எடுத்து போட்டுக்குவேன், மூஞ்செல்லாம் பூசிக்குவேன். அப்படியே போகுது. அப்புறம் நாங்கள் திருப்பியும் கிளம்பி நாங்கள் அங்கே போகிறோம். போகும்போது எங்கள் வீட்டுக்கு போகிறோம். அப்போ வந்து ஒருத்தவங்க சொல்கிறாங்க, இது பச்சிலை வைத்தியம் ஒன்று இருக்குது, இது போட்டால் கொஞ்சம் நல்லா இருக்கும், மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னாங்க. ஏதோ ஒன்று பாருங்க, நான் எதுவும் நினைக்க சொல்லவே இல்லை அம்மா, நான் முயற்சி பண்ணுறேன்ப்பா அப்படின்னாங்க. சரி பண்ணிக்கோங்க அம்மா, உங்கள் இஷ்டம்ன்ட்டேன். அம்மா அப்பாவை நான் எதிர்த்து பேசினது இல்லை. அதனால் நான் படுத்து அவங்க ஏதோ என்ன பண்ணாங்க, பண்ணட்டும், ஆளை கூட்டின்னு வந்து ஏதோ பண்ணாங்க. நான் என் வண்டி ஒய்ஃப்ட்ட சொல்கிறேன், டெய்லி எனக்கு மற்ற நேரத்துல எல்லாம் விபூதி உடம்பை ஃபுல்லாக தடவி விடு, எனக்கு விபூதி வந்து பக்கத்துலேயே வை, நான் டெய்லியும் அந்த மருந்து மாதிரி நான் கரைச்சி கரைச்சி குடிக்கணும், அதுதான் என் உடம்பை காப்பாற்ற, வேறு எதுவும் என்னை காப்பாற்றாதுன்ட்டு. அதேமாதிரி அவங்க கடை வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி எனக்கு எல்லாமே வச்சுட்டு போவாங்க. நான் நினைக்கும் போது அப்பா அவரது படிச்சுட்டு ஃபோனில் அவரோட சத்சரிதம் பாட்டு கேட்டுட்டு அப்படியே இருப்பேன். அப்படியே போகும்போது கொஞ்ச நாள் கழித்து எனக்கு ஒரு கனவு ஒன்று வந்தது. அந்த கனவுல என்னென்னா, பாபா வந்து என் முதுவெல்லாம் விபூதியை போட்டு தடவுற மாதிரியே இருந்தது. சரியாயிடும், அவங்களுக்கு சரியாயிடும். கழுத்துலேருந்து அப்படியே என் உடம்பு வரைக்கும் எங்கெங்கெல்லாம் இருந்ததோ அப்படியே கனவுலேயே வந்து அப்படியே தடவுனார். அது உண்மையாகவே கனவு மாதிரியே இல்லை, நிஜமாகவே இருந்த மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் உண்மையாகவே நான் கொஞ்சம் கொஞ்சமாக என்னோடய உடம்பு நல்ல மாற்றங்கள் வந்தது. கொஞ்சம் கொஞ்சமாக ஏன் தனியாக நடக்க ஆரம்பித்தேன். நிறைய பேர் பச்சை இலை வைத்தியம் ரொம்ப நல்லா இருக்குன்னு பக்கத்து அக்கத்துல எல்லாம் சொன்னாங்க. அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, பச்சை இலை வைத்தியம் வந்து ஜீரோன்னு எனக்கு தெரியும். எல்லாம் பாபாவோட விதி. ஏதோ நல்லாண்டி சொன்னாலும் அவங்க நம்புறதுக்கு யார், சில பேர் சில பேர் சொன்னால் நம்ப. நான் எங்கே நானே நல்லா இருக்கும்போது அப்பா பற்றி சொல்லி போய் நான் தாண்டி போனேன், அப்பாவை கும்பிட்டது இல்லை. அப்போ மட்டும் என்ன சொன்னால் மட்டும் கேட்க போகிறாங்க, நான் சொல்கிறது என்னோட கடமை, நான் சொல்லுவேன். அப்புறம் அதே மாதிரி இருந்தது. கொஞ்சம் நடந்து அப்புறம் ஒரு ரெண்டு ஒரு வருஷம் கழிச்சு நான் நடந்து பாதி த கைப்பிடியாக பிடிச்சி நான் பாபாவுக்கு போகும்போது வீல் சேரில் போனேன். ஒரு வருஷம் கழிச்சு நான் கைப்பிடித்தனமாக கையை பிடிச்சி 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 நடந்து ஸ்டெப்பை எடுத்து அப்பா கிட்ட நான் போய் நின்று பா சாமி கும்பிட்டேன். அவ்வளோ பெரிய மாற்றங்கள், வாய்ப்பே இல்லை, நீ எழுந்திருக்கவே மாட்டேன்னு சொன்னவங்க முன்னாடி நான் தள்ளாடி போய் எனக்கு படிக்கட்டு ஏறி நான் போய் நின்னேன். எப்படி இருக்கும் அப்பா சொன்ன வார்த்தை எனக்கு அப்போ திருப்பியும் ஞாபகம் வந்து, நான் இருக்கிறேன் பயப்படாத அப்படின்னு வார்த்தை. அப்புறம் ரெண்டு மூணு வருஷம் ஆயிடுச்சு. அதுக்குள்ளே நான் ஆரோக்கியமாகவே ஆகிட்டேன், நல்லாவே ஆகிட்டேன். அப்புறம் எனக்கு வேலையில் போய்ட்டு நான் திருப்பியும் வேலையில் ஜாயின் பண்ணிட்டேன். இப்போ என்னோடய வருமானம் <clears throat> என்னோடய கஷ்டங்கள்லாம் போச்சு. அப்புறம் அதை வச்சு அந்த வருமானத்தை வச்சு என்னோடய கடன் எல்லாமே அடைச்சேன். வீடு இருக்க இப்போ பழைய வீட்டை இடித்து புது வீட்டு கட்டிட்டேன். இப்போ என் பசங்களோட சந்தோஷமாக இருக்கிறேன். நினைக்கும் போதெல்லாம் நான் எப்போ நினைக்கிறேனோ உடனே கிளம்பி போகிறேன். மாதம் வருஷம் நாள் கணக்கெல்லாம் திடீர்னு எனக்கு அப்பாவை பார்க்கணும்னு தோணுச்சுன்னா உடனே கிளம்பி வந்துடுவேன். வந்து அப்பாவை பார்க்குறோன்னு இல்லையோ, அப்பாவோட மண்ணில் கா சாஷ்டாங்கமாக வந்து மண்ணை கும்பிட்டு கும்பிட்டுட்டு அப்பா கோபுரத்தை கும்பிட்டுட்டு அப்படியே நான் திரும்பி போயிடுவேன்.
எனக்கு அது இப்போ நான்லாம் வ மாதத்துக்கே நாலு டைம் போவேன் சாய்ராம், அதெல்லாம் கணக்கே இல்லை எனக்கு அப்படின்னா. எனக்கு அவங்க அவர் சில டைம் சொல்லி முடிக்கும் போது க தேம்பி தேம்பி அழுதார். அது வந்து அவர் சொல்ல முடியாத இந்த அளவுக்கு எனக்கு அப்பா கனவுலேயே வந்து கனவுலேயே என் உடம்பு எல்லாத்தையும் கிளியர் பண்ணிட்டார். முடியாது நடக்காது அப்படின்னு சொன்னவங்க முன்னாடி அதை என்னை நிற்க வச்சு நடக்க வச்சு பா என்னை அழகை பார்த்தாரு. இன்றைக்கி நான் ஒரு நல்ல நிலையில் இருக்கிறதுக்கு காரணம் அவர் போட்ட வாழ்க்கை பிக்சர்லாம் சொல்ல மாட்டேது எதைன்னு, அதுக்கு மீறி ஒன்று இருக்குது. இன்றைக்கி நான் சந்தோஷமாக இருக்கிறேன், ஆரோக்கியமாக இருக்கேன், நிம்மதியாக இருக்கேன்னா எத்தனை எல்லாத்துக்குமே அப்பா தான் காரணம்னு சொல்லிட்டு சொன்னார். அது ஒரு தடவை போடுங்க வீடியோ அப்படின்னாரு. நானும் என்னோடய சூழ்நிலையை நான் மறந்தே போயிட்டேன். நான் இந்த வீடியோ இப்போ போடுறேன். சாய்ராம் இதே மாதிரி தான் நம்மளோட அப்பாவும் நம்மளுக்கு வாழ்க்கையில் என்ன மாதிரி சோதனைகள் என்ன கஷ்டங்கள் வந்தாலும் நம்மளும் கண்டிப்பாக இவர மாதிரி நம்ம கடைசி நேரத்தில் நம்மளுக்கு கிடைக்க வேண்டிய எல்லாத்தையும் டபுள் மடங்கு அப்பா கொடுப்பாரு. அவருக்கு எப்படி அதிசயம் பண்ண மாதிரி நம்மளோட வாழ்க்கையில் அப்பா கண்டிப்பாக அதிசயத்தை பண்ணுவார். நம்பிக்கையோடு இருங்க. ஜெய் சாய்ராம். அடுத்த ஆடியோவில் சந்திப்போம்.